வணக்கம், நான் subavee veerapandian. ஓடும் செம்பொனும் ஒக்கவே நோக்குவார் என்று துறவிகளை பற்றி சேக்கிழார் சொல்கிறார். ஓடும் செம்பொன்னும் அருகருகே இருந்தால் இரண்டையும் ஒன்றாகவே பார்க்கிற பார்வை துறவிகளுக்கு உரியதாக அன்றைக்கு இருந்திருக்கிறது. இன்றைய சாமியார்களுக்கு ஓடு எது செம்பொன் எது என்று தெளிவாகவே வேறுபாடு தெரியும். இன்றைய சாமியார்கள் பெரிய பெரிய வணிக நிறுவனங்களை நடத்துகிறார்கள். இந்தியாவில் நாலாயிரம் கடைகள் வைத்திருக்கிறார்கள். கோதுமை மாவிலிருந்து முகத்துக்கு பூசுகிற பசை வரைக்கும் எல்லாவற்றையும் தயாரிக்கிறார்கள். இராணுவத்தையே வாடகைக்கு எடுத்துக் கொள்கிறார்கள். சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்துகிறார்கள் என்று பசுமை தீர்ப்பாயம் தண்டம் விதித்தால் அதை கட்டமாட்டேன் என்று அஞ்சாமல் சொல்கிறார்கள். அப்படி சொல்லுகிற காரணத்தினாலேயே இந்தியாவின் பிரதமரே அவர்களுக்கு அருகில் வந்து அமர்ந்து அவர்களை பாராட்டுகிறார். அடடா, இன்றைய சாமியார்களுக்கு தெரிந்திருக்கிற வாழும் கலை எதுவும் அன்று சேக்கிழாருக்கு தெரியாமலேயே போய்விட்டதே.